நூறு இரநூறு மீட்டருக்கு அங்க வச்சிருவான். எப்படி வச்சிருவான்?
பொம்மை.
பொம்மையா வச்சிருவான். பத்து தலையை வச்சு பொம்மையா பொம்மையா தானே நிக்கிறான். கிட்ட போய் கொளுத்த துணி இருக்கா? அங்க இருநூறு மீட்டருக்கு அங்க இருந்து இங்க இருந்து அம்பு வச்சு அடிப்பான். பொம்மையா நிக்கும் போதே அவனை பக்கத்துல போய் கொளுத்த முடியல. எப்படி இருக்கு அந்த பயம்? உங்க எல்லா பயலுக்கும் இருக்கட்டும்ங்கிறேன். இப்ப நீ பொம்மையை தான் இருக்க முடியும். பொம்மையேறி அதுல எனக்கு பெருமை தான். நீ நான் இன்னைக்கு சொல்றேன் இவ்வளவு பேர்கிட்ட, இவங்க வெம்பாடுபட்டு போராடி என்னை அந்த முதலமைச்சர் நாற்காலியில உட்கார வச்சுட்டு தான் போவான். நீ வேணா எழுதி வை. இந்த பாரு, நான் இருபது விழுக்காடு உழைச்சா போதும். என் கட்சியில என்னைக்காவது நாலு தாள் சுருட்டி நாடங்களும் எனக்கு ஓட்டிட்டானா எவ்வளவு என்னுடைய இங்க பாரு, அவங்க இந்த திராவிட முன்னேற்ற கழகம் கவனத்தில் வச்சுக்கணும். இவங்க எல்லாரும் எனக்கு வேலை செய்யறாங்கன்னு தெரியாம நீ அவங்கள ஆதரிச்சு காசு கொடுத்து ஊக்கப்படுத்திக்கிறியா? என்னை சீமான் யாரு தாங்க இந்த சீமான் எல்லாருக்கும் தெரியும். என்னை ஒட்டி என்னை ஒளிய என்னை ஆரிய கைக்குழி ஈக்குழின்னு ஒட்டி எப்படியோ ஃப்ரீ பப்ளிசிட்டி. என்னைக்காவது இவ்வளவு பேர் என்னை நின்று இவ்வளவு நேரம் எடுத்து காட்டியிருக்கீங்களா? காட்ட மாட்டியா? ஏதோ எடுத்து அப்படி வெட்டி விட்டு போயிருவியா? என்னென்ன ஏதோ அவங்களால முடிஞ்சது. அதுக்கு எங்க அண்ணங்களுக்கு, குறிப்பா என் அன்பு சகோதரன் திருமுருகன் காந்தி அவர்களுக்கெல்லாம் நன்றி.
நன்றி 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 நன்றி.
அது நீங்க நீங்க பெரியார் உங்களுக்கு எல்லா பூஜாரிகளும் வச்சுக்கிறீங்க, எல்லாரும் வச்சுக்கிறீங்க. அம்பேத்கரையும் பெரியாரையும் ரெண்டையும் ஒண்ணு ஒண்ணுன்னு பேசியிருந்த பெருமக்களை, உங்க எல்லார் வீட்லையும் பெரியாரிஸ்ட் எல்லார் வீட்லையும் நீங்க பெரியார் படம் இருக்கு, அண்ணல் அம்பேத்கர் படம் இருக்கா? உங்களுக்குள்ள இருக்க தீண்டாமையை முதல்ல ஒழிச்சிட்டு வெளியில வாங்க. உங்க எல்லார் வீடுகளையும் எல்லார் வீட்லையும் பெரியார், பெரியாரிஸ்ட் எல்லார் வீட்லையும் பெரியார் படம் இருக்கு, ஆனால் அண்ணல் அம்பேத்கர் படம் இருக்கா? மனச்சான்று இப்படி கையில் வச்சு சொல்லு. அப்ப ரெண்டு பேரும் ஒண்ணுன்றா ஒண்ணுன்றா அப்படி ஏதாவது இருக்கா? இழந்து விட்ட உரிமையை போராடி பிச்சை கேட்டு பெற முடியாது, போராடித்தான் பெற்றாக வேண்டும்னு பொதுவா உலக பொதுமைக்கு போதிச்ச ஒரு புரட்சியாளர் அவர். அப்படி ஏதாவது தத்துவம் இருக்கா? தந்தை பெரியார்ட்ட, ஐயா பெரியார்ட்ட சொல்லுங்க, இருக்கா? வாயை திறந்து பேசினால் எழுதினால் எல்லாமே தமிழ் தமிழனுக்கு எதிரானது. எல்லாமே சான்றோட நிரூபிக்கிறேன். இவர் சும்மா போட்டுக்கிட்டு இது அது கேட்கறதுக்கு பதில் சொல்றதில்ல, அவதூறா பேசிட்டு போறோம். ஏதோ ஒண்ணு பேசுங்க,
சார், நாம் தமிழர் பெயரை நாம் தமிழர் என்ற பெயரை சீமான் அவர்கள் பயன்படுத்த முடியாது. நான் நீதிமன்றத்தை நாடினால் சீமான் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் ஆர் எஸ் பாரதி பேசியிருக்காரு.
தயவு செய்து நாடுங்க, தயவு செய்து.
அதே நேரத்துல பிரபாகரன் அவர்களுடைய சீடர்கள் நாற்பத்தெட்டு பேருடைய ஜாமீன் மீதான வழக்குல நான் தான் நீதிமன்றத்துல போய் வாதாடினேன், அவங்களுக்கு ஜாமீன் பெற்றுக் கொடுத்தேன்னு ஆர் எஸ் பாரதி பேசியிருக்காரு. நாம் தமிழர் பெயரை சீமான் பயன்படுத்த முடியாதுங்கிறார்.
வாதிட்டு இல்லை காசு வாங்கியிருப்பீல்ல. இப்ப அமை அமைப்பு செயலாளர் ஐயா பெருமதிப்பிற்குரிய ஐயாட்ட நான் கேட்கிறேன். அவர் தான் எங்க அப்பத்தாவுக்கு ஜாக்கெட் போட்டவர், அவர் தான். அப்ப நான் கேட்டேன், ஐயா நீங்க எங்க அப்பத்தாவுக்கு போட்டியே, ஐயா கருணாநிதியோட ஆத்தாவுக்கு போட்டிருக்கலாமே, அவங்க ரவுக்கு இல்லாம உட்காந்துருக்காங்களே.